Welcome to our channel THAAS VIEW. இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது என் கண்ணம்மாவின் பிறந்த நாள். என் கண்ணம்மாவுக்கு இன்று அகவை ஏழு. அகவை ஏழுதனில் காலடி எடுத்து வைக்கும் என் கண்ணம்மா இன்று போல் என்றும் மந்திர புன்னகையுடனும் மயக்கும் பேச்சழகிலும் குறும்புகளில் சிறகடிக்கும் பட்டாம்பூச்சியைப் போல் என் கண்ணம்மாவின் வாழ்க்கை பட்டாம்பூச்சியாய் வானில் சிறகடித்து வளர்ந்து தன் கல்வி பாதையின் தனில் சிறக்க என் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இவ்வாறு என் கண்ணம்மாவுக்கு ஒரு வாழ்த்து கவியுடன் மீண்டும் இன்னொரு வாழ்த்து கவியை என் கண்ணம்மாவிற்கு இனிய பிறந்தநாள் பரிசாக அர்ப்பணிக்கின்றேன். என் செல்லத்தாயவள் இப்புவிதனில் பிறந்த இந்நாளில் என் கண்ணம்மாவுக்கு முதல்ல இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என் தாய்மையின் ஏக்கத்தை போக்கி முதல் முதலாய் என் கையில் கிடைத்த என் கண்ணம்மாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வைத்தியசாலையில் உன்னை என் கையில் தந்தபோது நான் தூக்கிய போதும் உணர்ந்தேன் அவள் என் தோழியும் என் தாயும் என்று. செல்லங்கொஞ்சி விளையாடி ஒன்றாக உறங்கி உணவூட்டி உன்னை வளர்த்ததை கடவுள் எனக்கு கொடுத்த வரமாக நினைக்கின்றேன் என் தாயே. உன் அன்பெனும் பாசக்கடலில் என் துன்பங்களை மறக்கச் செய்து உனக்குள் வைத்திருக்கும் யுக்தியை யார் சொல்லித் தந்தார்கள் என் கண்ணம்மா? பள்ளி பருவம் அதில் உன் கல்வி பாதையிலும் நடனத்துறையிலும் நீ சிறக்க என்றும் இன்று போல் சீரும் சிறப்புடன் வாழ நீ எனக்காயும் நான் உனக்காயும் எப்போதும் ஒருமித்த ஓர் உணர்வுடன் வாழ என் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தொலைதூர பயணமதில் நீ என்னையும் நான் உன்னையும் பிரிந்த வேளையில் உன் அன்பின் ஆதிக்கம் அளவுக்கதிகமாக இருந்ததை எண்ணி இன்றும் பெருமை கொள்கின்றேன். நீ என்னை பிரிந்த ஏக்கத்தில் தினம் தினம் மனமுடைந்து அழும்போதெல்லாம் உன்னை தேற்றவும் சமாதானப்படுத்தவும் அதில் நான் தோற்றே போகின்றேன் என் கண்ணம்மாவின் அன்பில். அப்போதெல்லாம் உன்னோடு நானும் என்னோடு நீயும் என இவ் புலம்பெயர் நாட்டில் வெகு சீக்கிரமே நீ என்னில் என் கையில் கிடைக்க, மீண்டும் நானும் நீயும் ஓர் அழகான வாழ்க்கை வாழ இந்நாளில் இறைவனிடம் இறையாசி வேண்டி காத்திருக்கின்றேன் என் கண்ணம்மாவின் வருகைக்காக. இப்படி என் கண்ணம்மாவின் பிறந்த நாளை கண்கலங்க கண்கலங்கி நான் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்வதில் உண்மையாகவே மனமுடைந்து போகின்றேன். என் பொண்ணை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். என் பொண்ணு தினம் தினம் என்னட்ட ஒவ்வொரு வார்த்தையும் கேட்கும்போது உண்மையாகவே நான் அழுதுருவேன். ஏன்னா அவளுடைய அன்பு எதுக்குமே ஈடாகாது. என் பொண்ணு என்னட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று, ஏன் என்னை விட்டுட்டு போனேன் அப்படின்று என்னால் பதிலே சொல்ல முடியாத அளவுக்கு தான் நான் இருப்பேன். ஏன்னா என்னுடைய சூழ்நிலை, நான் இங்கே வந்துட்டேன். ஆனால் அதால் நான் எப்படி இருக்கிறேன்றதை விட என் பொண்ணு உண்மையாகவே மனமுடைஞ்சு போகிற ஒரு சூழ்நிலையை நான் உருவாக்கிட்டேன் எனக்குள்ளேயே ஒரு ஆதங்கம். ஆனாலும் என் பொண்ணின் அன்புக்கு முன்னாலே எதுவுமே இல்லைன்ற மாதிரி தான் அவள் அடிக்கடி எனக்கு நிரூபித்து காட்டி கொண்டிருக்கின்றாள். இப்படி இந்த பிறந்த நாளில் நான் கண்ணீரோடு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறினாலும் என் கண்ணம்மா எப்பவும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று மட்டுமே நான் நினைப்பேன். நீங்களும் என் கண்ணம்மாவை வாழ்த்துங்கள்.
எப்படி எனது கண்ணம்மாவின் பிறந்த நாளுக்கு எல்லோரும் வாழ்த்துக்கள் கூறி இறைவனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.